புதிய பள்ளி தவணை திறப்பு பள்ளிக்கு வருகை தந்து மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்தார் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim. 2025-2026 ஆண்டுக்கான பள்ளி தவணை இன்று தொடங்கப்பட்டுள்ள சூழலில் கம்போங் பாரு தேசிய பள்ளிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim சிறப்பு வருகை புரிந்து அங்குள்ள மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்ப அதிர்ச்சி அளித்தார். முதல் நாள் பள்ளியில் உள்ள வகுப்பறைக்குள் நுழைந்து பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மாணவர்களுடன் அளவலாவினார். மேலும் மாணவர்களிடம் உற்சாகமாக உரையாடிய டத்தோஸ்ரீ anwar ibrahim பள்ளியை சுற்றி ஆய்வுகளை மேற்கொண்டார். ஓர் ஆசிரியராக மீண்டும் வகுப்பறைக்கு வராமல் நாட்டின் ஓர் உயரிய பொறுப்பில் உள்ள தான் இன்று பள்ளி ஒன்றுக்கு வருகை அளித்தது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தனது சமூக ஊடகத்தில் தெரிவித்தார். வெளிநாட்டினரை Malaysia வுக்குள் கடத்தி வர ஆளுக்கு 4,500 ரிங்கிட் வசூலிக்கும் கும்பல். அதிகமான பணம் கொட்டுவதால் ஆவணமற்ற வெளிநாட்டினரை நாட்டிற்குள் கடத்தி வர உள்ளூர் வாசிகளில் சிலர் ஆர்வம் காட்டுகின்றனர். கிளாந்தான் குடிநுழைவுத்துறை இயக்குநர் முகமது யூசுப் கான் இதனை தெரிவித்துள்ளார். ஆவணமற்ற வெளிநாட்டினரிடம் சம்பந்தப்பட்ட விசாரணையில் சம்பந்தப்பட்ட கும்பல் சராசரியாக நபர் ஒன்றுக்கு 4,500 ரிங்கிட் பணத்தை உள்ளூர் வாசிகளிடம் கொடுத்தது தெரியவந்தது. india, வங்காளதேசம், மியன்மார் ஆகிய நாடுகளிலிருந்து ஆவணமற்றோர் கடத்தி வரப்படுகின்றனர். அவர்கள் இங்கு வருவதற்காக கடத்தல் கும்பலிடம் அளிக்கும் தொகை அவர்கள் எந்த நாட்டினர் என்பதை பொறுத்து வேறுபடும். மேலும் சிலங்கூர், ஜொகூர் போன்ற பகுதிகளுக்கு வெளிநாட்டினரை கொண்டு செல்ல இன்னும் கூடுதல் பணத்தை கும்பலிடம் தர வேண்டி இருக்கும். அதிகாரிகள் கண்ணில் சிக்காமல் தப்பிக்க நேரம் பார்த்து சட்டவிரோத எல்லைகளின் வாயிலாக அவர்களில் பெரும்பாலோர் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்றனர் என்று அவர் கூறினார். இந்த சோளம் இந்தியர்களுக்கு அல்ல, சம்பந்தப்பட்ட வியாபாரி மன்னிப்பு கோரினார். இந்த சோளம் இந்தியருக்கு விற்பனைக்கு இல்லை என்று வைரலான வீடியோ பதிவை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட வியாபாரி பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த சோளம் இந்தியர்களுக்கு விற்கப்படாது என்ற வீடியோ பதிவு கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகி நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செப்பாங் கோத்தா வாரிசானில் பசார் மாலாமில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த சோளம் கெள்ளிங்கிற்கு விற்கப்படாது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது இந்திய சமுதாயத்தை நேரடியாக இழிவுபடுத்தும் வகையில் இருந்ததால் பலர் வன்மையாக கண்டித்தனர். சம்பந்தப்பட்ட வியாபாரியின் செயலை ஒரு இந்திய பெண் ஒருவர் சுட்டிக்காட்டுகிறார்.
இதனிடையே சம்பந்தப்பட்ட சோள வியாபாரி அப்துல் அஜீஸ் மூசா என்பவர் இந்த சம்பவத்திற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். இந்திய சமுதாயத்தை இழிவுபடுத்துவது எனது நோக்கமல்ல, என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். வளமான பண்பாடு, அறிவின் வெளிச்சம் மற்றும் அடையாளம் மிக்க அடித்தளத்தை கொண்டு ஸ்ரீமுருகன் நிலையம் SMC மாணவர்களின் எதிர்காலத்திற்காக சிறப்பு வாய்ந்த கல்வி பயணத்தை இப்பொழுது கோலகுபுபாருவில் தொடங்குகிறது. விஞ்ஞானம், கலாச்சாரம் மற்றும் நம் மூதாதையர் பாரம்பரிய அறிவின் இணைப்பு மூலம் இளம் தலைமுறையை வளர்க்கும் நோக்குடன் வரவிருக்கும் கல்வி ஆண்டிற்கான பதிவு நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் டே 2025 மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் கோலகுபுபாரு Tamil பள்ளியில் நடைபெற உள்ளது. கல்வி என்பது ஒளியாய் திகழ்வதோடு சமூகத்தின் உயர்விற்கான பலமான கருவியாகவும் திகழ்கின்றது. இதனை மனதில் கொண்டு இம்முறை 6ஆம் வகுப்பு படிவம் 1, படிவம் 3 மற்றும் SPM மாணவர்கள் இப்பதிவில் கலந்து கொண்டு தங்களின் கல்வி பயணத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். முன்னேற்றம் நம் உரிமை எனும் பிரமிக்க வைக்கும் வாசகத்துடன் இந்நிகழ்வு மிகுந்த சிறப்புடன் கோலகுபுபாரு Tamil பள்ளியில் தொடங்க உள்ளது. அனைத்து மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்விக்கு உறுதுணையாக இருக்கும் நல்லுள்ளங்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு உங்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை வடிவமையுங்கள். மேல் விவரங்களுக்கு எஸ் சந்திரிகா 012-2856057 அல்லது ஜி வர்ஷன் 010-2843757. கல்வி என்பது உரிமை, முன்னேற்றம் என்பது நம்முடைய அடையாளம். இந்திய தலைநகர் புதுடில்லியில் நிலநடுக்கம். இந்திய தலைநகர் புதுடில்லியில் இன்று காலையில் 4.0 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உருவாகி இருக்கிறது. சேத விவரங்கள் குறித்து உடனடி தகவல் இல்லை. மக்கள் பதற்றத்தில் கட்டடங்களை விட்டு வெளியே ஓடியதாக தெரியவந்துள்ளது. டில்லி NCR பகுதிகளில் இன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசியம் தெரிவித்துள்ளது. இது ரிக்டர் அளவில் 4.0 பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் சேதம் அல்லது காயம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் இல்லை. இந்த நிலநடுக்கம் புதுடில்லியை மையமாக கொண்டு காலை 5:36 மணிக்கு 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. தெலாலா குவானில் உள்ள துர்காபாய் தேஷ்முக் சிறப்பு கல்விக் கல்லூரிக்கு அருகில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக அதிகாரி ஒருவர் PTIயிடம் தெரிவித்தார். நிலநடுக்கம் ஏற்பட்டபோது பலத்த சத்தமும் கேட்டதாக அதிகாரி ஒருவர் கூறினார். சில்லறை விற்பனை கடை மேலாளர் இறைச்சி வெட்டும் கத்தியால் வெட்டிக் கொல்லப்பட்டார்.
3 மாதம் சம்பளம் தராததால் சில்லறை விற்பனை கடையின் மேலாளர் ஒருவர் வெட்டிக் கொல்லப்பட்டார். ஷாலாம் police படைத்தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் இதனை கூறினார். கடந்த வெள்ளிக்கிழமை ஷாலாமின் பிரிவு 7இல் நடந்த ஒரு சம்பவத்தில் சில்லறை விற்பனை கடை மேற்பார்வையாளர் ஒருவர் தனது ஊழியரால் வெட்டிக் கொல்லப்பட்டார். 3 மாத சம்பளம் வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இது நிகழ்ந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி தனக்கு வழங்க வேண்டிய 2000 ரிங்கிட்டுக்கும் அதிகமான சம்பளம் வழங்கப்படாததால் சந்தேக நபர் அதிருப்தி அடைந்ததால் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பிறகு இந்த சம்பவம் நடந்ததாக விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இறைச்சி வெட்டும் கத்தியை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவரை பலமுறை குத்தியதாக நம்பப்படுகிறது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். மேலதிக விசாரணைக்காக பிரதான சந்தேக நபர் உட்பட 3 ஆண்கள், 2 பெண்கள் உட்பட 5 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று அவர் கூறினார்.